ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். சிவத்வஹேதும் சகலஸ்ய ஜந்தோஹ ஸ்ரோதோ விசேஷைः சுபகாம் அசங்க்யைः முக்தா மயூகைः சுரசிந்துமன்யாம் புஷ்ணாசி ரங்கேஸ்வர பாதுகே த்வம். சிவஸ்ய ஹேதும் சகலஸ்ய ஜந்தோஹ ஸ்ரோதோ விசேஷைः சுபகாம் அசங்க்யைः முக்தா மயூகைः சுரசிந்துமன்யாம் புஷ்ணாசி ரங்கேஸ்வர பாதுகே த்வம். ரங்கேஸ்வர பாதுகைன்னு கூப்பிடுறார். ரங்கேஸ்வரனின் பாதுகையே ஸ்ரோதோ விசேஷைஹி. ஸ்ரோதோன்னா கரண்ட்டு ஃப்ளோன்னு அர்த்தம். ஸோ ஸ்ரோதோ விசேஷைஹி ஒரே முறை திருமாலின் திருவடியை ஸ்பர்சித்து பாய்ந்ததால், கங்கையை பற்றி சொல்கிறார். ஒரே ஒரு தடவை தான் பண்ணித்து, ஒரே முறை திருமாலின் திருவடியை ஸ்பர்சித்து பாய்ந்ததால், எங்கப்போ திருவிக்ரமாவதாரத்தின் பொழுது அந்த நடந்த விசேஷம். ஸோ ஒரே முறை தான், ஒரே முறை திருமாலின் திருவடியை ஸ்பர்சித்து பாய்ந்ததால் சிவத்வஹேதும் சிவ தத்துவத்திற்கு காரணமானது கங்கை. இந்த கங்கை சிவனுடைய ஜடாமுடியில் போய் சேர சிவனுக்கு பெருமை கிடைத்தது, சிவத்துவம் உருவானது. புரியுதா? இது ஒரே தடவையில் தான். இப்போ பக் சுபகாம் அசங்கைஹி மங்களகரமான எண்ணற்ற, அசங்கைனா எண்ணற்ற, கணக்கில் அடங்கா. ஸோ ஆனால் மங்களம் தருகிறது. முக்தா முத்துக்களின் மயூகைகி ஒளிக்கிரணங்கள் என்னும், இந்த மங்களகரமான எண்ணற்ற ஒளிக்கிரணங்கள் என்கிற, அது முத்துக்களின் ஒளிக்கிரணங்கள் என்கிற சுர சிந்து மன்யாம் பல பல கங்கைகளால். சுரசிந்துன்னா கங்கை, சுரன்னா தேவர்கள், சிந்துன்னா கடல், தேவர்கள் கடல்னா தேவர்களுடைய ஊரில் பாயிற நதிங்கிறது சுரசிந்து. சுரசிந்து மன்யாம் பல பல கங்கைகளால் சகலஸ்ய ஜந்தோஹோ எல்லா ஜீவராதிகளும் ஜீவராசிகளும் சிவத்வஹேதும் சிவத்துவம் கிட்டும்படியாக துவம் தேவரீர் புஷ்ணாசி ஏற்பாடு செய்கிறீர். புரியுறதா? நம்ம சடாரி வாங்கிட்ட போது நமக்கு சிவத்துவம் கிடைக்கிறது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன சொல்கிறார்?
முக்தா முத்துக்களின் ஒளிக்கிரணங்கள் என்கிற பலப்பர கங்கைகளால் எல்லா ஜீவராசிகளும், அதாவது சகலசிய ஜந்தோஹோ ஜனங்களுக்கு சிவ தத்துவம் சிவத்துவம் ஹேத்தும் சிவதத்துவம் கெட்டும்படி சிவத்துவம் கிட்டும்படியாக சிவனுடைய நிலைமை ஒரு பரிசுத்த நிலை தான் சிவத்துவங்கிறது. அந்த சிவத்துவம் கிட்டும்படியாக துவம் தேவரீர் புஷ்ணாசி ஏற்பாடு செய்கிறீர். சிவஹா அப்படிங்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் பரிசுத்தமானவன் அர்த்தம். ரெண்டு இடத்துல வருது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். ஒரு இடத்துல பரிசுத்தமானவன் சிவஹா, இன்னொரு இடத்துல எவனுடைய திருநாமத்தை சொன்னால் நாம் பரிசுத்தம் அடையோமோ அடைவோமோ அந் அந்த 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 ஆசாமி தான் அவர். யார்? சிவன். இதான் அப்படி அர்த்தம். அதனால் சிவத்துவங்கிறது நம்ம எவ்வாறு புரிஞ்சுக்கலாம், நாம் பரிசுத்தம் அடைவோம் அப்படின்னு புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? சிவத்வஹேதும் சகலஸ்ய ஜந்தோஹ ஸ்ரோதோ விசேஷைः சுபகாம் அசங்க்யைः முக்தாமயூகைः சுரசிந்துவன்யாம் புஷ்ணாசி ரங்கேச பாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.